மீண்டும் சிறை செல்லும் செந்தில் பாலாஜி, ரத்தாகும் ஜாமீன், தப்பிக்க வழியே இல்லை. செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்கின் விசாரணையில் நீதிபதிகள் சில உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார்கள். இந்த உத்தரவின் அடிப்படையில் விரைவில் செந்தில் பாலாஜி அவருடைய அமைச்சர் பதவியை இழப்பார் என்று கூறப்படுகிறது. செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு நீண்ட நாட்கள் சிறையில் இருந்தார். ஒவ்வொரு முறையும் அவருடைய ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு நீண்ட நாட்கள் சிறையில் இருந்தார் செந்தில் பாலாஜி. ஒவ்வொரு முறையும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் ரத்து செய்யப்பட்ட போது அவர் அமைச்சராக இருப்பதால் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டால் வெளியில் வந்து சாட்சியங்களை கலைத்து விடுவார். ஆகையால் அந்த வழக்குடன் விசாரணை சரியாக செல்லாது என்பதற்காகவே அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்படாமல் தொடர்ந்து தள்ளி வைக்கப்பட்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜி தரப்பு நீதிமன்றத்தில் அவர் அமைச்சராக இல்லை, அமைச்சர் பதவியை இழந்துவிட்டார், அவர் வெறும் சட்டமன்ற உறுப்பினர் தான், அதனால் அவருக்கு ஜாமீன் தாருங்கள் என்று நீதிமன்றத்தில் முறையிட்டு செந்தில் பாலாஜி தரப்பு ஜாமீன் வாங்கியது. ஆனால் ஜாமீனை பெற்று வெளியே வந்த செந்தில் பாலாஜிக்கு உடனடியாக இதற்கு முன்பு என்ன இலாக்கா அவருக்கு கொடுக்கப்பட்டதோ அதே இலாக்காவில் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்கிற வழக்கின் விசாரணை நீதிமன்றத்திற்கு வந்ததை தொடர்ந்து செந்தில் பாலாஜி வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் என்கின்ற ஒரு கேள்வியை நீதிபதி எழுப்பியிருந்தனர். அதற்கு இருநூற்று எழுபத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் இருநூற்று பன்னிரண்டு பேர் அரசு ஊழியர்கள் என்றும் அவர்கள் சாட்சியங்களாக சேர்க்கப்பட்டுள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள் முக்கியமாக குற்றவாளியாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கும் பொழுது சாட்சியங்களாக இருக்கக்கூடிய இருநூற்று பன்னிரண்டு அரசு ஊழியர்கள் எப்படி சாட்சியம் அளிப்பார்கள்? செந்தில் பாலாஜி ஏன் அமைச்சர் பதவியை ஏற்க அவசரம் காட்டினார்? மேலும் செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடிக்க விரும்புகிறாரா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதற்கு செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்ந்து இந்த வழக்கிற்கு ஒத்துழைப்பு வழங்கி கொண்டுதான் இருக்கிறார் என தெரிவிக்க, அதற்கு நீதிபதிகள் இருநூற்று பன்னிரண்டு பொது ஊழியர்கள் சாட்சியம் அளிக்கும் பொழுது நெருக்கடி ஏற்படும் என்பதாலேயே செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடிக்க விரும்புகிறாரா இல்லையா என்பதை கேட்டு தெரிவிக்க சொல்கிறோம். இந்த கேள்விக்கு பதில் இல்லை எனில் நாங்களே முடிவெடுப்போம். செந்தில் பாலாஜி அமைச்சராக பதவியேற்க வேண்டிய அவசியம் என்ன? அவர் அமைச்சராக இருக்கும்போது எப்படி சாட்சியம் அளிக்க முன்வருவார்களா என்று விசாரணை நடந்து கொண்டிருக்கும் பொழுது பலமுறை நீதிபதிகள் குறுக்கிட்டு செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடிக்க விரும்புகிறாரா என கேள்விகளை எழுப்பிக் கொண்டேதான் இருந்தார்கள். இதுதான் தற்பொழுது இந்த வழக்கின் முக்கிய புள்ளியாக இருக்கிறது. அதாவது செந்தில் பாலாஜி அமைச்சராக இல்லை என ஜாமீன் வாங்கி கொண்டு அவர் வெளியே வந்த பின்பு வழக்கு விசாரணை நிலுவையில் இருக்கும் நிலையில் அவசர அவசரமாக செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள நிலையில் செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடிக்க விரும்புகிறாரா என கேட்டு சொல்லுங்க. நீதிபதிகள் எழுப்பிய கேள்விக்கு செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடிக்க விரும்புகிறேன் என இனிவரும் காலங்களில் பதிலளித்தால் அவருடைய ஜாமீனை ரத்து செய்துவிட்டு மீண்டும் செந்தில் பாலாஜி கைது செய்ய வாய்ப்புள்ளது என கூறப்படுகிறது.